கடலை மாவு 2 கப் எடுத்திருக்கோம். 1/4 கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம். இது வந்து மிளகு சேவு காரச்சேவு செய்கிறதுக்கான மெஷர்மெண்ட்டு. மிளகு வந்து இந்த மாதிரி குறை குறை அரைச்சி அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். வாங்க மிளகு காரச்சேவு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் சூடான எண்ணெய் கொஞ்சம் இந்த மாவில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அம்மா எடுத்துட்டேன். ஐ சேவல் நினைச்சேன்.
இன்றைக்கி சண்டே, அதனால் நாளைக்கு பாப்பாங்களாம் ஸ்கூல் போகிறதுக்காக வேண்டி நாங்கள் வீட்டிலேயே வந்து ஸ்நாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மிளகு சேவு வீட்டிலே ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு சல்லி கரண்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு முறுக்கச்சி உலக்க கூட எடுத்து பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி ஈஸியாக பண்ணிடலாம். கடைகளில் போய் வாங்குறத விட நம்ம வீட்டிலே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும்.
அம்மா அதை காமிக்கணும்.
இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம் நம்ம குழந்தைங்களுக்கும். இதை செய்கிறதுக்கு டைமிங் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சிருக்கோம். இனிமேல் எல்லாமே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு திரும்பியும் காட்டலாம். பாருங்கள், மிளகு காரச்சேவு எப்படி வந்திருக்குன்னு. அழகாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். கடையில் போயிட்டு வாங்கிட்டு வர டைமுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். கடையில் போய் வாங்கும்போது உங்களுக்கு 1/4 கிலோவே 60 ரூபா. இது வந்து 2 கப்பு மாவுல உங்களுக்கு அரை கிலோ சேவு வந்துருக்கு பாருங்க. நமக்கு வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் கூட சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.